எங்களுடைய தமிழ் தேசிய அரசியல் கூட்டமைப்பின் சார்பில் வணக்கம். சொல்லப்போனால் எங்களுடைய வணக்கம் தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து வாக்காளர் பெருமக்களுக்கும் உரியது. நாம் இப்பொழுது ஒரு சீர்தூக்கி பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கின்றோம். தமிழர்கள், தமிழ்நாடு எந்த வகையில் இன்றைக்கு ஜனநாயகத்தை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கின்றது அல்லது தாழ்ந்து கொண்டிருக்கின்றது என்பதை பற்றி நாம் சிந்திக்கின்ற பொழுதுதான் நீங்கள் நாம் எல்லோரும் சேர்ந்து ஒரு பெரும் தவறை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கின்றோம். ஒவ்வொரு ஐந்தாண்டுக்கு ஒரு முறையும் வருகின்ற நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தல்களில் யார் யாரை திட்டுகின்றாரோ திட்டுகின்றார்களோ அவர்களுக்கு நாம் வாக்களிக்கின்றோம். ஒரு கட்சி ஆளுங்கட்சியாக இருந்தால் எதிர்கட்சி திட்டினால் எதிர்கட்சிக்கு நாம் வாக்களிக்கின்றோம். அல்லது அவர்கள் அடுத்து ஆட்சிக்கு வந்த பின்னால் அவர்கள் செய்கின்ற தவறுகளை பார்த்து அப்பொழுது எது எதிர்கட்சியோ அந்த கட்சி திட்டினால் அதற்கு நாம் வாக்களிக்கின்றோம். நாம் இப்படி திட்டுகின்றவர்களுக்கு வாக்களித்து வாக்களித்து இப்பொழுது அவர்கள் இருவருமே கூட்டாளிகள் ஆகிவிட்டார்கள். ஒன்று, நீ ஐந்து ஆண்டுகளுக்கு ஏமாற்று, இந்த மக்கள் யாரும் கேள்வி கேட்க மாட்டார்கள், அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு நான் ஏமாற்றுகின்றேன், அப்பொழுது உன்னை எதிர்த்து நாங்களும் கேள்வி கேட்க மாட்டோம் என்று தமிழ்நாட்டில் ஒரு பெரிய கூட்டணி அமைந்திருக்கின்றது. ஆளுங்கட்சியை எதிர்கட்சி கேள்வி கேட்பது, எதிர்கட்சியை ஆளுங்கட்சி கேள்வி கேட்பது. ஆனால் மக்களுடைய கேள்விகளுக்கு எந்த பதிலும் கிடையாது. கடந்த சட்டமன்ற தேர்தலில் கலைஞருடைய மகன் திருவாளர் ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக வருவதற்கு முன்னால் என்ன என்ன உறுதிமொழி கொடுத்தாரோ அதில் ஒன்று கூட நடக்கவில்லை. அவர் வந்த உடனே சொன்னார், நாங்கள் இந்த நாட்டில் மது இல்லாத நிலையை கொண்டு வருவோம் என்று சொன்னார். ஆனால் இங்கே வந்த உடனே அவர் மதுவிற்கு விலையையும் கூட்டிவிட்டார். அதே போன்று வீட்டு வரியை இரண்டு மூன்று மடங்கு ஆக்கினார். அதே போன்று மின்சார கட்டணத்தை இரண்டு மடங்குக்கு மேலாக்கினார். இப்பொழுது யாருடைய கேள்விக்கும் அவர் பதிலே சொல்லுவதில்லை. சொல்லப்போனால் அவரை நெருங்கி கேள்வி கேட்கின்ற நிலையில் எந்த கட்சியும் கிடையாது. இந்த கட்சிகளை எல்லாம் கேள்வி கேட்கின்றதற்காக நாங்கள் புதியதாக எழுந்திருக்கிறோம். புதியதாக நாங்கள் இதை பற்றியெல்லாம் பல ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்களை நடத்தியவர்கள். ஏறத்தாழ இருநூறு ஆர்ப்பாட்டங்களுக்கு மேல் நடத்தியவர்கள். இந்த காவிரியை தமிழ்நாடு அரசு ஒவ்வொரு முறையும் விட்டு கொடுத்த பொழுதெல்லாம் அந்த காவிரியின் உரிமையை உணர்த்தி நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்திருக்கின்றோம்.
வட்டால் நாகராஜனுடைய கொடும்பாவியை எரிச்சிருக்கின்றோம். தமிழ்நாட்டில் இருக்கின்ற நெடுஞ்சாலைகளில் இருக்கின்ற மரங்களை எல்லாம் வெட்டக்கூடாது என்று சொல்லியிருக்கின்றோம். தமிழ்நாட்டில் இருக்கின்ற வேளாண்மை தொழில் நசிந்து போய்விடக்கூடாது என்று சொல்லியிருக்கின்றோம். இயற்கை வேளாண்மை இருக்க வேண்டும் என்று நாங்கள் போராடி இருக்கின்றோம். அதுபோலவே இந்த காளை மஞ்சு விரட்டு இருக்கின்றது பாருங்க, அதற்குள் ஒரு பெரிய சூழ்ச்சி இருக்கின்றது. தமிழ்நாட்டில் இருக்கின்ற மாடுகள் எல்லாம் இப்பொழுது நம்முடைய நாட்டு மாடுகள் அல்ல, எல்லாம் கலப்பின பசுகள். நம்முடைய மாட்டின் தோல் மீது நுகத்தடியை வைத்தால் அது இழுத்து கொண்டு ஓடும், வண்டியாக இருந்தாலும் ஏறாக இருந்தாலும். ஆனால் இப்பொழுது இருக்கின்ற சிந்தி போன்ற பல வகை கலப்பின மாடுகளின் மேல் நாம் ஒரு வேளையும் வாங்க முடியாது. அது எழுவதற்கும் நடப்பதற்குமே திண்டாடுகின்றது. அப்படி ஒரு பசுவை இனத்தை மறுபடியும் வளர்க்கக்கூடாது தமிழர்கள் என்பதற்காக நம்முடைய காளைகளுக்கு தடை போட்டிருக்கின்றது மத்திய அரசாங்கம். ஒவ்வொரு தவறு செய்கின்ற பொழுதும் இந்த மாநில அரசு கேட்பதே கிடையாது. கச்சத்தீவை போடும்போது ஏன் என்று கேட்கவே இல்லை. தமிழ்நாட்டினுடைய உரிமை பட்டியலில் இருந்த கல்வியை மத்திய அரசு எடுத்த பொழுது ஏன் என்று கேட்கவே இல்லை. கருணாநிதியும் கேட்கவில்லை, எம்ஜிஆரும் கேட்கவில்லை, ஜெயலலிதாவும் கேட்கல. அதுபோல ஒவ்வொரு துறையையும் அது எடுத்துக்கொண்டே இருக்கின்றது. அண்மையில் கூட திருவாளர் ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக பதவியேற்ற உடனே எட்டு தேசிய எட்டு மாநில வழி சாலைகளை தேசிய நெடுஞ்சாலைக்கு கொடுத்தார். அப்போ மாநிலத்தினுடைய உரிமைகளை எல்லாம் மத்திய அரசுக்கு கொடுத்து விட்டு தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றுவதற்காக நாங்கள் தமிழ்நாட்டு நாங்கள்லாம் இந்திய அரசு சொல்ல மாட்டோம், ஒன்றிய அரசுன்னு சொல்லுவோம், மத்திய அரசுன்னு சொல்ல மாட்டோம். எதை எப்படி சொன்ன என்ன, பொண்டாட்டிய பொண்டாட்டின்னு சொன்ன என்ன, மனைவின்னு சொன்ன என்ன, வீட்டுக்காரின்னு சொன்ன என்ன? ஆனா நீங்க மனைவியா வச்சிருக்கீங்களா, வீட்டுக்காரியா நடத்துறீங்களா, எதுக்காவது உரிமைக்காக போராடி பெற்றுக் கொடுத்துருக்கீங்களா? கிடையவே கிடையாது. எல்லாம் போய் சொல்லுவது. கேட்டாங்க இவர்கள் தான், இவங்க இல்லைன்னா பொழுதே விடியாதுன்றாங்க. உதயசூரியன் நாங்க இல்லைன்னா இந்தியாவிற்கு மேல தமிழ்நாட்டுக்கு மேல வரவே வராதுன்னு சொல்றாங்க. இது போல மூடத்தனங்களை சொல்லி சொல்லி தமிழர்களை ஏமாற்றி மூளைச்சலவை செய்து தமிழர்களுக்கு இந்த வீரம் சோரம் எல்லாம் போயிடுச்சு. தமிழர்கள் எது சொன்னாலும் எவனாவது நீ கத்தின்னு போயா, உங்ககிட்ட யார் போய் கேள்வி கேட்டு செய்ய போற? இது ஜனநாயக நாடா இருந்தா தானே எங்களுக்குன்னு ஒரு ஆள் வருவான், எங்களுக்குன்னு குரல் கொடுப்பான், எங்களுக்குன்னு உங்களை எதிர்த்து சட்டமன்றத்திலேயோ பாராளுமன்றத்திலேயோ ஒரு கேள்வி கேட்பான். அப்படி கேள்வி கேட்கறதுக்கு யாருமே இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கிற நேரத்துல தான் இப்போ தமிழ் தேசியம் எழுந்தது. இது தமிழ் தேசியம், இது தமிழ்நாடு, இது தமிழ்நாட்டு மக்களுடைய நாடு, தமிழ் பேசுகின்ற நாடு. இது திராவிட நாடு அல்ல. திராவிடம் என்பது ஒரு நாடே கிடையாது. திராவிடம் என்கின்ற இனமே கிடையாது. திராவிடம் என்ற மொழியே கிடையாது. திராவிடம் என்கின்ற பண்பாடு பழக்க வழக்கம் எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது இல்லாத சொல்லி ஏன்பா எங்களை ஏமாற்றுறீங்க? அதற்கு ஒரு விடிவு வேணும் என்பதற்காகத்தான் தமிழ் தேசியம். தமிழ் தேசியம் என்பது அக்கறை உள்ளவர்கள், இந்த நாட்டின் மேல், மக்களின் மேல், மக்களுடைய சொத்து சுகங்களின் மேல், மக்களுடைய வேலை வாய்ப்புகளின் மேல் எல்லாவற்றிலேயும் பற்று வைத்தவர்கள் தமிழ் தேசியவாதிகள். அதனால்தான் இந்த நிலம் இருக்க வேண்டும், நிலத்தை உழுவதற்கு மாடு இருக்க வேண்டும், அந்த மாட்டை ஈன்று ஈன்றெடுப்பதற்காக காளைகள் இருக்க வேண்டும், அதை மஞ்சு விரட்டு என்று நாம் எல்லாம் கொண்டாட வேண்டும், அதற்கு பொங்கல் வைக்க வேண்டும். இப்படியெல்லாம் பன்னெடுங்காலமாக இருக்கின்ற பண்பாட்டு செல்வங்களை எல்லாம் இந்த திராவிடம் திராவிடம் பேசி நாம கை கழுவுவதை பார்த்து நாங்கெல்லாம் அழுது கிடக்கிறோம். எங்களுடைய அழுகையை நிறுத்தணும்னா தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் ஒரு துணிவான முடிவுக்கு வர வேண்டும். பலருக்கு அந்த துணிவு இருக்கு. இவங்க செய்யறதெல்லாம் தப்பு, திராவிடம் பேசுவதெல்லாம் பொய், திராவிடம் என்பதெல்லாம் இந்த நாட்டிற்கு உதவாது. இந்த திராவிடத்தை ஏன் ஆந்திராவில போய் பேசலாமல்ல? ஆந்திரா மக்கள் திருமணமும் திருந்தணுமல்ல? ஆந்திரா மக்களும் உங்களை போல பகுத்தறிவோடு இருக்கணுமல்ல? அதே போல கன்னடத்துல போய் பேச வேண்டியது தானே? ஏயா நீங்கெல்லாம் கன்னடர்கள் இல்லையா, நாமெல்லாம் திராவிடம் சொல்ல வேண்டியது தானே? மலையாளிகிட்ட போய் சொல்ல வேண்டியது தானே? நீங்கெல்லாம் ஏன் மலையாளின்னு சொல்றீங்க, நீங்கெல்லாம் திராவிடருங்க ஐயா சொல்ல வேண்டியது தானே? தமிழ்நாட்டில தான் ஏமாளி இருக்கான், தமிழ்நாட்டில் தான் சில அறிவு ஜீவின்னு அவனே நினைச்சுக்கிறான். நாம வந்து பண்பை நாம வந்து இந்த பகுத்தறிவுன்றதுக்கு கை தூக்கணும்னா நம்மளை முட்டாள்னு நினைச்சுக்குவான்னு சொல்றோம், நினைக்கிறோம். அதுவெல்லாம் கிடையாது. நம்மை ஏமாற்றுவதற்காக, நம்முடைய கையிலே இருக்கின்ற கருவிகளை எல்லாம் கீழே போடுவதற்காக எப்படி ஒரு நரித்தந்திரம் செஞ்சதோ, காக்கா காக்கா நீ கத்தனியானா பாட்டா இருக்குது வாயத்திறன்னு சொன்னது, வாயில இருக்க வடைய வாங்கறதுக்காக சொன்ன நரி போல திராவிடம் தமிழ் இனத்திற்குள்ளே நுழைந்து தமிழ் நிலத்திற்கு உள்ளே இருந்து தமிழர்களுடைய ஆட்சி அரசியல் எல்லாம் கைப்பற்றி கொண்டு தமிழர்களை ஏதுமில்லாதவர்களாக ஆக்கியிருக்கின்ற நிலையை மாற்றுவதற்காக, தமிழர்கள் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்பதற்காக, உலகில் தோன்றிய இனங்களில் முதல் தோன்றிய இனம் தமிழர்கள் என்பதற்காக, உலகில் தோன்றிய அத்தனை மொழிகளுக்கும் தாய் நம்முடைய தமிழ்தான் என்பதை உணர்த்துவதற்காக, தமிழர்கள் ஒன்றும் யாருடைய கையையும் பிடித்து நடத்த வேண்டிய தேவையில்லை என்பதை அறிவுறுத்துவதற்காக, தமிழர்கள் நடந்தால் இந்த வானும் இந்த மண்ணும் தமிழர்களுடைய நடையை பார்த்து அழகு பார்த்து சிரித்த காலங்கள் எல்லாம் போய்விட்டது. தமிழர்களுடைய அன்பு, நெருக்கம், ஒழுக்கம், அறம், பொருள், இன்பம் எல்லாவற்றையும் மறந்து கையிலே மாணவர்களாக இருக்கின்ற நம்முடைய பிள்ளைகளுடைய கைகளில தட்டை கொடுத்து காலையில பள்ளிக்கூடத்துக்கு போனா பிச்சை எடுக்கணும். என்ன நாடு, என்ன அரசு? எங்க நாங்க எங்க கிட்ட வாங்குற வரி பணம் எல்லாம் என்ன ஆனது? எங்களுடைய வரி பணத்தை எல்லாம் யார் சாப்பிடுறாங்க? இந்த வரி பணத்தில் நீங்க என்ன செஞ்சீங்க? எத்தனை பாலம் கட்டினீங்க, எத்தனை அணை போட்டீங்க, எத்தனை சாலை போட்டீங்க? ஆனா நாங்க சைக்கிளை தள்ளிக்கிட்டு போனா கூட ஒரு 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 சுங்க சாவடி வருது, அந்த சுங்க சாவடியில நாங்க ஐம்பது ரூபா கட்டிட்டு போவோம்.
என்ன நாடாள்றீங்க? என்ன மோடி சொல்றாரு? இந்த நாட்டுக்கு என்ன செஞ்சிருக்கீங்க? வந்த பின்னால் எந்த விலையை குறைஞ்சிருக்கீங்க? எந்த விலைவாசி இறங்கி இருக்கு? எந்த பெட்ரோல் டீசல் எண்ணெயுடைய விலையை குறைஞ்சிருக்கு? எதற்காக நீங்கள் இப்படியெல்லாம் முழக்க விடுறீங்க? ஒரு முந்நூறு ரூபாய்க்கு வித்து கொண்டிருந்த வீட்டினுடைய எரிவாயு இப்பொழுது கேட்டாக ஆயிரத்தி இருநூறு போனது. நாளை தேர்தல் வர்றதுன்றதுக்காக ஒரு முந்நூறு ரூபாயை குறைச்சிட்டீங்க. நீங்கள்லாம் என்ன அறிவாளிகள்? இது போல அறிவாளித்தனம் இல்லாதவர்களாக இருக்கின்ற மக்களுக்கு நாங்கள் ஒரு நல்ல விழிப்புணர்வை தர வேண்டும் என்பதற்காக நாங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பை ஏற்படுத்தியிருக்கின்றோம். அதில் தமிழர் தன்னுரிமை கட்சி, அதே போன்று பாராளும் மக்கள் கட்சி, அதே போன்று உலக தமிழின பேரியக்கம், அதே போன்று நம்முடைய உழைப்பாளர் ஆர் எம் எஸ் தொழிற்சங்கம், அதுபோலவே கடல்சார் மக்கள் நல சங்கமம், இது போன்ற நல்ல அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து தமிழர்களுக்கு ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, தமிழர் என்றால் எல்லாம் ஒன்றே என்று சொல்லுகின்ற ஒரு உயிர் துடிப்போடு உழைக்கும் மக்கள் இந்த நாட்டினுடைய அதிகாரங்களை பெற வேண்டும். பெற்றவர்களே பெறுவதற்காக அதிகாரம் கிடையாது. அப்பன், பிள்ளை, மாமன், மச்சான், பேத்தி, பேரி, பேரன், மகள் என்பதெல்லாம் உறவுகள் எல்லாம் அரசியலில் கிடையாது. யார் நல்லவர்களோ தகுதியானவர்களோ அவர்கள் அந்த பதவிக்கு வர வேண்டும். அப்படி வந்தால்தான் இந்த நாட்டில் ஜனநாயகம் வாழும். அந்த ஜனநாயகம் வாழ்ந்தால்தான் மக்கள் யாராக இருந்தாலும் எவர்களாக இருந்தாலும் வளமோடு வாழ முடியும் என்பதை ஒரு கருத்தாக வைத்து இன்றைக்கு தேர்தல் களத்திலே நாங்கள் இறங்கியிருக்கின்றோம். தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் எங்களுக்கு எங்களுடைய கோரிக்கையை முன்னெடுத்து நீங்கள் எல்லாம் எங்களுக்கு ஆதரவு தர வேண்டும். எங்களுடைய சின்னமாக இருக்கின்ற ஆட்டோ சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும். எங்களுடைய நட்பும் உறவும் எங்களுடைய இனம் சார்ந்தது, எங்களுடைய மொழி சார்ந்தது. எங்களுடைய தமிழ் இனத்திற்காக எங்களுடைய வாழ்த்து வாழ்வும் வாய்ப்புகளும் அர்ப்பணிக்கப்படும் என்பதை சொல்லிக்கொண்டு இந்த நேரத்தில் தமிழ்நாட்டு வாக்காளர் பெருமக்கள் அனைவருக்கும் எங்களுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுடைய சின்னமான ஆட்டோ சின்னத்தில் வாக்களித்து எங்களுடைய வேட்பாளர்கள் அனைவரையும் வெற்றி பெறச் செய்யுங்கள். குறிப்பாக சென்னையிலே மூன்று தொகுதிகளிலேயும் போட்டியிடுகின்றார்கள். மத்திய சென்னையிலே நம்முடைய கரு சந்திரசேகர், வட சென்னையிலே சசிரேகா, தென் சென்னையிலே
சென்னையில் வந்து
கட்சி திருவள்ளூர்,
மாலத்தீவு.
அதே போன்று திருவள்ளூர், திருப்பெரும்புதூர் நம்முடைய சிட்டி பாபுராஜு போன்றவர்கள் நிறைய பேர். திருவண்ணாமலையில் நம்முடைய நாடாளும் மக்கள் கட்சியின் கட்சியினுடைய தலைவர் திருவாளர் வழக்கறிஞர் திருவாளர் செல்வராஜ் அவர்கள் அவர்கள் போட்டியிடுகின்றார்கள். நம்முடைய சிதம்பரம் தொகுதி, சிதம்பரம் வானை அளந்த கடவுளுக்கே நாம் வீடு கட்டி கொடுத்தவர்கள். சிதம்பரம் நடராசர் எழுந்து ஆடினால் இந்த அண்டம் ஆடுகின்றது.
அதைத்தான் அங்கே உள்வெளியிலே பார்த்தால் கடவுள் இருப்பார், வானத்தை பார்த்தால் வானம் இருக்கும், கடவுள் கிடையாது. அப்படி ஒரு பெரிய வித்தையை எல்லாம் தமிழர்கள் படைத்தார்கள். நம்முடைய முன்னோர்களுடைய செல்வங்களை எல்லாம் காப்பாற்றுகின்ற வகையிலே சிதம்பரத்திலே நம்முடைய தம்பி நிற்கின்றார். ஏனைய உங்கள் அனைவருக்கும் உங்களுடைய வாக்குகளை வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் தவறாமல் மறக்காமல் ஆட்டோ சின்னத்திற்கு அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.